Chennai Marina கடற்கரையில் இந்திய விமானப்படையினர் நடத்திய வான் சாகச நிகழ்ச்சியை லட்சக்கணக்கான மக்கள் நேரில் கண்டு ரசித்தனர். இந்திய விமானப்படை தற்போது 93ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. இதனை கொண்டாடும் வகையில் சென்னை மெரினா கடற்கரையின் வான்பரப்பில் விமானப்படையின் சாகச நிகழ்ச்சி பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை காண லட்சக்கணக்கான மக்கள் மெரினா கடற்கரையில் குவிந்திருந்தனர். மொத்தம் 72 விமானங்கள் காண்போரை கவர்ந்திழுக்கும் வகையில் வான் சாகசங்களில் ஈடுபட்டன. முதலில் பாரா ஜம்பிங் மூலம் விமானத்தில் இருந்து கீழே குதித்தும் பறக்கும் ஹெலிகாப்டரில் இருந்து கயிறு மூலம் இறங்கியும் வீரர்கள் சாகசத்தில் ஈடுபட்டனர். எதிரிகளிடம் சிக்கிய பிணை கைதிகளை எவ்வாறு மீட்பது என்பது குறித்து அவர்கள் செயல் விளக்கம் அளித்தனர். துப்பாக்கிச் சூடு நடத்தி எதிரிகளிடம் இருந்து பிணை கைதிகளை மீட்டு செல்வதை மிகவும் தத்ரூபமாக விமானப்படையினர் நிகழ்த்தி காண்பித்தனர்.
இப்பொழுது இலக்கு பகுதியை நோக்கி செல்கிறார்கள். இதில் பலத்த கைத்தட்டலுடன் சேர்ந்து சென்னை ஒரு ஓ போடலாமா?
Procedure.
ஒரு புலி பதுங்கிய
Have moved towards their final position. Can you see the sentries? There, they silence the sentries, absolutely capturing them.
The Garuds have entered the
தேச விரோத சக்திகளை நடுநிலையாக்கி
symbolizing victory of our brave Garud commandos, the Akash
Last time you infused.
Tamil Nadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி, இந்திய விமானப்படையின் தளபதி ஏர் மார்ஷல் அமர்பிரீத் சிங் உள்ளிட்ட முக்கிய ராணுவ உயர் அதிகாரிகளும் மெரினா கடற்கரைக்கு நேரில் வந்து விமானப்படை வீரர்களின் சாகசங்களை கண்டு ரசித்தனர்.
Warrant Officer
Council of Ministers and the members of Parliament.
உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட நவீன இலகுரக தேஜஸ் போர் விமானம், ரஃபேல் போர் விமானம், இலகுரக போர் ஹெலிகாப்டர்கள், பிரசாந்த், டக்கோட்டா, ஹார்ட்வர்ட் போன்ற விமானங்களும் வானில் வர்ண ஜாலங்களை நிகழ்த்தியதை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். மிக் 29 ரக விமானம் நெருப்பு குழம்பை உமிழ்ந்தவாறு வானில் சீறி பாய்ந்தது பார்வையாளர்களை மிரள வைத்தன.
கரகோஷம் கொடுத்து அவர்களை வரவேறுங்கள் மக்களே. 360 kilometers per hour and is powered by a 600 bhp engine.
விமானப்படையின் ஆகாஷ் கங்கா அணியைச் சேர்ந்த வீரர்கள் சுக்கோய் ரக விமானத்தில் லாவகமாக குட்டிக்கரணம் அடித்தது பார்வையாளர்களை வியப்புக்கு ஆளாக்கியது. சூரியகிரண் ஏர்பாட்டிக் அணியினர் skydiving கலையில் அசத்திய திறமை கொண்டவர்கள்.
One more marina, that is a one marina formation comprising Lord Kapileshwara.
இவர்களது விமானங்கள் ஒன்றோடு ஒன்று மிக நெருக்கமாக வந்து பின்னர் விரிந்து சென்றது பார்வையாளர்களை பரவசப்படுத்தியது.
So can you make out the specs on the horizon?
மேம்படுத்தப்பட்ட வசதிகள் கொண்ட ஜாகுவார் விமானங்கள் வானில் வர்ண ஜாலங்கள் நிகழ்த்தின.
the stage, instead of the nose coming down, you see the aircraft tumbling out in the sky, carrying out a somersault.
Followed by a flat turn on the aircraft and a thorough knowledge of its capabilities. He is now carrying out,
உங்கள் முன்னால் Su-30 MKI.
also known as the Victory.
Sarang helicopter அணியினர் வானத்தில் அணிவகுத்து வந்தது பார்வையாளர்களை பிரமிக்க வைத்தனர். இந்த சாகச நிகழ்ச்சியை லட்சக்கணக்கானோர் குழந்தைகளுடன் வந்து சாகச நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். அவர்கள் இந்திய விமானப்படையினருக்கு பாராட்டு தெரிவித்தனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.